என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன் ஒன்பதாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு விட்டு கொடுப்போம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் பதிமூன்றாவது அதிகாரம் முதல் பனிரெண்டு வசனங்கள். விட்டு கொடுப்போம். அவர்களுடைய ஆஸ்தி மிகுதியாய் இருந்தபடியால் அவர்கள் ஒருமித்து வாசம் பண்ண ஏதுவில்லாமற் போயிற்று. ஆதியாகமம் பதிமூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம். நாம் எல்லோருமே ரயில் வண்டியில் பிரயாணம் செய்திருக்கிறோம். பயணத்தின் போது நமது பெட்டிகளையும் பைகளையும் எடுத்து செல்வது அவசியமாகிறது. ஆனால் சிலர் ஒருவராக தனியே பயணம் செய்தாலும் பெட்டி படுக்கை என்று ஐந்தாறு சுமைகளை எடுத்து வருவர். எனவே பெரும்பாலும் அவை இருக்கைகளுக்கு கீழே அடங்காமல் வசதியாக கால்களை தொங்கவிட்டு அமர இயலாதபடி நடுவில் உள்ள இடத்தை ஆக்கிரமித்து கொண்டிருக்கும். அதனால் பயணிகளுக்கிடையே வாக்குவாதங்களும் சண்டைகளும் வருவதுண்டு. இப்படிதான் உலக வாழ்க்கையிலும் ஆஸ்தி அதிகமாகும் போது எல்லை பிரச்சனைகள் உருவாகின்றன. ஆபிராமுக்கும் லோத்துவுக்கும் இடையே இத்தகைய பிரச்சனைகள் எழுந்தன. முக்கியமாக மேய்ப்பர்களுக்கு ஆடு மாடுகளை மேய்ப்பதில் பிரச்சனைகளும் அவற்றை தொடர்ந்து வாக்குவாதங்களும் உண்டாயின. உறவினர்களுக்குள் அப்படி வாக்குவாதங்கள் உண்டானால் உறவு முறிந்து போகுமே என்று வருந்திய ஆபிராம் லோத்துவை நோக்கி, இந்த தேசமெல்லாம் உனக்கு முன் இருக்கிறது, நீ இடதுபுறமோ வலதுபுறமோ போ, நான் அதற்கு எதிர்புறம் போகிறேன் என்று சமாதானத்திற்கான ஒரு வழியை சொன்னான். பிரச்சனைகள் வரும்போது இப்படி யாராவது ஒருவர் விட்டு கொடுத்தால்தான் அது தீரும். ஆபிராம் வயதில் மூத்தவனாய் இருந்திருக்கலாம். நல்ல மனமுதிர்ச்சியும் இருந்திருக்கிறது. தன் சகோதரனின் மகனான லோத்துவுக்கு அவனுக்கு விருப்பமான இடத்தை தேர்ந்து கொள்ள முன்னுரிமை கொடுக்கிறான். லோத்து யோர்தான் நதிக்கு அருகில் உள்ள வளமான சமபூமியை தேர்ந்து கொள்கிறான். ஆனால் விட்டு கொடுத்த ஆபிராமே நலமான வகையில் ஆசிர்வதிக்கப்படுவதை நாம் வாசிக்கிறோம். விட்டு கொடுத்தால்தான் வீடு பேறு கிடைக்கும்.
விட்டு கொடுத்தால்தான் வீடு பேறு கிடைக்கும். ஆஸ்திகள் அதிகமானால் பிரச்சனை வருகுமே. ஆஸ்திகள் அதிகமானால் பிரச்சனைகள் வருமே. பகையும் கோபமும் கூட வருகுமே. பொறுமையாய் பொறுமையாய் விட்டு கொடுப்போமே. பகையும் கோபமும் கூட வருகுமே. பொறுமையாய் பொறுமையாய் விட்டு கொடுப்போமே. வீடு பேறு கிடைத்திட நீ விட்டு கொடுத்திடு. வீடு பேறு கிடைத்திட நீ விட்டு கொடுத்திடு. விட்டு கொடுத்தவனுக்கே ஆசி பெருகுமே. விட்டு கொடுத்தவனுக்கே ஆசி பெருகுமே. ஆபிராம் போல் விட்டு கொடுப்போமே. ஆபிராம் போல் விட்டு கொடுப்போமே. ஜபம். பிதாவே, குடும்பங்களில் சொத்து பிரச்சனை வரும்போது விட்டு கொடுக்கும் நற்புத்தியை தாரும். ஆமேன்.